புதிய உடன்படிக்கையின் வசனங்களை, வார்த்தைகளை எப்படி தேறின விதத்திலே இதை புரிந்து கொண்டு இதை பயிற்சிவிக்கிறது, இதை எப்படி உபயோகப்படுத்துவது, இந்த வசனத்தை எப்படி கையாளுவது, how to handle the word of God, எப்படி இந்த தேவனுடைய வார்த்தையை கையாளுவது என்பதை குறித்து சில காரியங்களை சொல்ல இருக்கிறேன். மோசே தெரிந்து கொள்ளப்பட்டது வெறும் ஜனங்களை விடுதலை ஆக்குறதுக்கு மட்டுமல்ல. விடுதலை ஆக்கணும்னா முத வேலை அவன் என்ன பண்றாரு, அவனுக்கு இந்த பத்து கற்பனைகளை கொடுத்து அந்த கற்பனைகளின் விரிவாக்கங்கள் தான் முதல் ஐந்து புஸ்தகங்களாக ஆதியாகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும் ஐந்து புஸ்தகங்களாக மோசே எழுதின புஸ்தகங்கள் நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அவனுடைய மெயின் மிஷன் இன் லைஃப், அவனுடைய வாழ்க்கையில பிரதானமான வேலை கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டது என்ன வேலைக்குன்னு சொன்னா, இதெல்லாம் எழுதி வைக்காதனால தான் இந்த நானூறு வருஷமா இந்த தலைமுறையினருக்கு ஒன்றும் கிடையாது. போய் வாசித்து கிஸ்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு, இதை நினைவூட்டிக்கிறதுக்கு, இதை போதிக்கிறதுக்கு ஆள் இல்லை, இதை சொல்றதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் அவங்க இந்த உடன்படிக்கைனா என்னன்னு மறந்துட்டாங்க. ஆபிரகாமோடு நான் பேசின வார்த்தைகளை தொலைத்து விட்டார்கள், காணாம போட்டு விட்டார்கள். உன்னை ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிப்பேன், சபிக்கிறவன் சபியன்னு சொன்னதை மறந்து போய் விட்டார்கள். அது அவர்கள் கண்களுக்கு முன்னால இல்லை. அதனால மோசேயினுடைய பிரதான வேலை ஜனங்களை விடுதலையாக்குறது மட்டுமல்ல, விடுதலையாக்கப்பட்ட ஜனங்களுக்கு இந்த முதல் ஐந்து புஸ்தகங்களையும் எழுதி அவருடைய கையிலே புத்தகமாக கொடுக்கும்படியாக கொடுத்துட்டு அப்புறம் கர்த்தர் சொல்றாரு, இந்த புஸ்தகம் உன்னுடைய வாயை விட்டு பிரியாத, இதையே சொல்லிட்டு இருக்கியான்றாரு. இதுல கையில கொடுத்தோன்னே பாருங்க, அதுக்கப்புறம் வர்ற சந்ததி எல்லாம் பாருங்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா பல சம்பவங்களை நான் எடுத்து காண்பிக்க முடியும். அதுக்கு முன்னாடியே பாருங்க, அந்த பத்து ஆட்கள் வந்து இந்த உளவு பார்க்க போனவங்க வந்து பத்து பேர் வந்து வெறும் நெகட்டிவ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க இல்லையா, ஈவில் ரிப்போர்ட். அதாவது அங்கே ராட்சதர்கள் இருக்காங்க, அது இருக்குது, இது இருக்குது, நம்மளால முடியாதாக்கும், போச்சு, அவ்வளோதான், வந்து கெட்டமாக்கும் அப்படின்னு சொன்ன ஆட்கள் இருக்காங்க பாருங்க. அவங்க மத்தியில் யார்? யோசுவா, காலேப் என்று ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. அவங்களுக்கு எல்லாம் கவனமெல்லாம் எது மேலே இருக்குது? இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகள் பேரில் இருக்குது. அவங்கெல்லாம் எப்படி பார்க்குறாங்க இந்த புஸ்தகத்தை? அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, இவர் சொல்லிட்டார் அதனால நம்மளுது இது, கர்த்தர் சொல்லிட்டார் இந்த தேசத்தை உனக்கு கொடுத்தேன், நீ கால் வைக்கும் இடத்தெல்லாம் உனக்கு சொந்தமாக கொடுத்துட்டேன் அப்படின்ட்டார். ஆபிரகாமுக்கு சொல்லிட்டார், இது உனக்கு சொந்தம் சொல்லிட்டார். கர்த்தர் சொல்லிட்டதுனால இது நம்முடையது. யோசுவா ஒன்று ஐந்துல சொல்லப்பட்டிருக்குது, ஒரு மனுஷனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை. பார்க்குறாங்க மனுஷனை ராட்சத மாதிரி இருக்கிறான், இவன் எதிர்த்து நிற்பது இல்லை, இவனை ஒண்ணுமில்லாம ஆக்க வரைக்கும் விடுறது இல்லை. நான் கர்த்தர் சொல்லிட்டாரு, இவன் என்னை எதிர்த்து நிற்பதில்லை, யாரும் எதிர்த்து நிற்பதில்லை. அதுதான் அவங்களுக்கு பெருசா தெரியுது பாருங்க. அப்ப ஒரு கூட்ட ஜனம் எழும்புகிறார்கள். அவர்கள் எப்படின்னா இந்த வசனத்தை எடுத்து சரியான விதத்தில் கையாளுகிறார்கள். வசனத்தை எப்படி கையாளுறதுன்னு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கோம். வசனத்துல பழக்கம் இல்லாதவர்கள் தான் குழந்தைகள். அப்படின்னா வசனத்தை எப்படி கையாளுவதுன்னு தெரியாத இருக்கிறவங்க தான் குழந்தைகள் ஆவிக்குரிய ஜீவிதத்துல. இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் அப்படிப்பட்ட குழந்தைகளா இருக்கிறாங்க. இந்த வசனம் இருக்குது, பைபிள் இருக்குதுங்க. சில வீடுகள்லாம் பைபிளால நிறைஞ்சிருக்குது. சிலர் பைபிளை வச்சு கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சில தலைமாட்டில் வச்சு காத்து கருப்பை ஓட்டுறதுக்குன்னு வச்சிருக்காங்க.
எவ்வளவு கிளீனா விளங்குது பாருங்க சொல்றது. இதெல்லாம் நான் முதல்ல இருந்து கத்துக்க வேண்டியதா போச்சு இப்படி பேசுறது. இதுக்கெல்லாம் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இது வார்த்தையின் தேவன். அந்த வார்த்தையின் தேவன் தம்முடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ரத்தத்தினால் அதை முத்திரையிட்டு இருக்கிறார்ன்ற விதத்துல படிக்கிறது இல்லை நிறைய பேர். இதை எப்படி படிக்கிறாங்க? படிக்கிறதே கிடையாது நிறைய பேர். சும்மா முத்தம் விடுறது டெய்லி. வேலைக்கு போறதுக்கு முன்னால ஒரு முத்தம், தூங்குறதுக்கு முன்னால முத்தம், எந்திரிச்ச உடனே ஒரு முத்தம். இந்த முத்தமே வேலை செய்யணும்னு நினைக்கிறாங்க அவங்க. டெய்லி முத்தம் கொடுத்தேன பிரதர் ஒன்றும் ஆகலையே, எங்கேயா சொல்லியிருக்காது டெய்லி முத்தம் கொடுத்தீங்கன்னா ஏதாவது ஆகும்னு. நான் டெய்லி இந்த பைபிளை கும்பிடாத நாள் இல்லை. நீங்க இன்னிலேருந்து இந்த நித்தியம் வரைக்கும் கும்பிட்டாலும் இது ஒன்றும் வரப்போறது இல்லை. அது என்ன செய்ய சொன்னாரோ அதை செய்யாம கும்பிட்டுக்கிட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டு இதை வச்சு அலங்கரித்து பார்த்துக்கிட்டு இருந்தால் நடக்காது. இது என்ன பண்ண வேணும்? எடுத்து உள்ளத்திலே வைக்க வேணும், இருதயத்திலே வைக்க வேணும். பாருங்க, அப்படி ஒரு கூட்டம் ஜனம் எழும்புனாங்க பாருங்க. பத்து பேர் அதை உள்ளத்துல வைக்காத ஆள். ஆனால் ரெண்டு பேர் எந்திரிச்சு இந்த வார்த்தையில உள்ளத்துல வச்சு இந்த உடன்படிக்கையின் வார்த்தைன்னு சொல்லி இந்த வார்த்தை சொன்னா எனக்கு நடக்கும், அதனால நான் ராட்சசனை பார்க்க போறதில்லை, எவனையும் பார்க்க போறதில்லை, இந்த வார்த்தையை தான் பார்ப்பேன். அவர் சொல்லிட்டார், உனக்கு எதிராக ஒரு மனுஷன் நிற்பதில்லைன்னு சொல்லிட்டார், அதனால அதைத்தான் பார்ப்பேன்னு நிற்கிற ஆள் ரெண்டு பேர் இருந்தாங்க. இருக்கீங்களா? தாவீதுன்னு ஒருத்தன் வந்தான் பாருங்க, சின்ன பையன். வீட்லயே அவன் ரொம்ப சின்ன பையன் பாருங்க. எல்லாம் ராணுவ வீரர்களாக இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் போய் யுத்தத்தில் நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த பெலிஸ்தீன் ஒருத்தன் வந்து கோலியாத்து நாங்கள் நின்றுக்கிட்டு தினந்தோறும் சவால் விட்டுட்டு இருக்கிறான். இஸ்ரவேலின் தேவனை நிந்தித்து கொண்டிருக்கிறான். இஸ்ரவேல் மக்கள்லாம் ராணுவ வீரர்கள், இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? ஒளிஞ்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன் ஒளிஞ்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த புஸ்தகம் அவருடைய வாயிலே இல்லை, இந்த புஸ்தகம் அவருடைய கண்களுக்கு முன்பாக இல்லை. இந்த வார்த்தைகளை அவர்கள் மத புஸ்தகமாக படித்தார்கள் ஒழிய, இதை ஒரு சரித்திர புஸ்தகமாக கண்டார்கள் ஒழிய, ஆபிரகாம் பற்றி, ஈசாக்கை பற்றி, யாக்கோபை பற்றி ஏதோ கதை வாசித்தாங்களே ஒழிய, நிறைய கிறிஸ்தவன் கதை வாசித்துட்டு இருக்கிறாங்க இப்போ. ஆ, ஆபிரகாம் எனக்கு தெரியும் பிரதர், ஈசாக்குன்னு எந்த ஆபிரகாம் சொல்றீங்க? நான் சொல்ற ஆபிரகாம கவனிங்க. அப்படிதான் ஒரு அம்மா சொல்ல, நானும் இந்த ஆபிரகாம படிச்சிருக்கிறேங்க, இப்போ நீங்க சொல்ற ஆபிரகாம் முற்றிலும் வித்தியாசமா இருக்குதுன்னு. நீங்க எந்த பைபிள் படிக்கிறீங்க? நாங்க நான் அதே பைபிளை தாங்க படிக்கிறேன், உங்கள்ட்ட கொஞ்சம் படிங்க என்ன. இல்ல பிரதர், அவர் அப்படி சொன்னாரு பிரதர், நீங்க பாத்துக்கங்க சார், கொஞ்சம் நீங்க திறந்து நீங்க கொஞ்சம் பாருங்க அதுல என்ன இருக்குதுன்னு. இது வார்த்தையின் தேவன், வாக்கு மாறாத தேவன். சொன்னா சொன்னதுதான், ஒரு வார்த்தை கூட வீணா திரும்பாது. வார்த்தையினால் எல்லாவற்றையும் உண்டாயிட்டு வார்த்தையினால் எல்லாவற்றையும் தாங்குகிற தேவன். அவர் சொல்லி ரத்தத்தினால் முத்திரையிடப்பட்டு எனக்கு கேரண்டிடா கொடுத்திருக்கிறார். கொஞ்சம் திறந்து எடுத்து எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அதை நான் பார்ப்பதில்லை. இப்பேற்பட்ட தேவன் ரத்தத்தினால முத்திரை கொடுத்திருக்கிறாரு, இதை நான் படித்து இதை விசுவாசிக்க போறேன்னு வாசிங்க. சும்மா நான் ரெண்டு அதிகாரம் வாசித்தேன்னு சொல்லாதீங்க, அப்படி வாசிங்க. என் பிரச்சனையை நான் பெருசா நினைக்கிறது இல்லை, இதை நான் பெருசா நினைக்கிறேன், எனக்கு கர்த்தர் சொல்லிட்டாரு அப்படின்னு அப்படி படிங்க.
எல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இவன் வர்றான் பாருங்க. இவனுக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம் சொல்லுங்க? இதுதாங்க, அவன் இந்த புஸ்தகத்தை படிச்சிட்டான், அதனால தான் மோசேயை எழுதி வைக்கினாரு. தரவா படிச்சுட்டு இருக்கிறான் பாருங்க. அவன் கிளீனா படிச்சு வர்றான். இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்கிறவனை பார்த்து அவன் சொல்றான், உன் தலையை வெட்டி ஆகாயத்து பறவைகளுக்கு நான் போடுவேன். ஏன்னா இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்க நீ யார்? நான் ஆபிரகாமுடைய பிள்ளையா? என்னை எதிர்த்து வந்த ஒருவனும் எல்லாம் சபிக்கப்பட்டவன். என்னை எதிர்த்து வந்தா நீ இருக்காது ஒன்றும், உன் தலை உடம்பு மேல இருக்காது. அதான் சொல்றான் அவன். என்னை எதிர்த்து வந்தீங்கன்னா நீ எவ்வளவு பெரிய ராட்சசனா இருந்தா எனக்கு என்ன, உன்னை விட பெரியவர் எனக்குள்ள இருக்கிறார். அதான் அவனுடைய எண்ணம். பாருங்க எப்படி மாறுதுன்னு. அப்ப பாருங்க, இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை எடுத்து இது உண்மை, இது ரத்தத்தினால் முத்திரையிடப்பட்டு வார்த்தையின் தேவன் சொன்ன வார்த்தை, வார்த்தை மாறாத சொன்னது அப்படியே நிறைவேற்றுன்ற விதத்துல வாசிக்கும் போது நம்முடைய எண்ணங்கள் எப்படி மாறுது, நம்முடைய தைரியம் எப்படி உருவாகுது, விசுவாசம் எப்படி உருவாகுது, நம்முடைய பிரச்சனைகளை எப்படி சந்திக்கிறோம் என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எப்படி பார்க்குறீங்க உங்க பிரச்சனையை? உங்க பிரச்சனையை பார்த்து நீங்கள் பயந்து கொண்டிருந்தால் என்ன அர்த்தம்? இன்னும் இதை வார்த்தையை வார்த்தையா நீங்க கவனிக்கல, வசனத்தில பழக்கம் இல்லாதவர்களா இருக்கிறீர்கள் என்ற அர்த்தம். வசனத்துல இன்னும் பழக்கம் ஏற்படல, இதை சரியான விதத்துல படிக்கிறது இல்ல, இந்த வார்த்தையில உள்ளத்துல வைக்கல. ஏன்னா அதனாலதான் பிரச்சனை பெருசா தெரியுது, அதனாலதான் பிரச்சனையே பேசி கொண்டிருக்கிறீங்க. இந்த வார்த்தையில வசனத்தில பழக்கம் உள்ளவர்களா இருந்தா அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு உங்களுக்கு தெரியும். இதை எடுத்து படிச்சு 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 இதைத்தான் பெருசா நினைப்பீங்களோ இல்லையா, உங்களுடைய பிரச்சனையை ஒருபோதும் பெருசா நினைக்கவே மாட்டீங்க. அவன் சொல்றான், நீ உன்னுடைய ஆயுதத்தோடும் உன்னுடைய பலத்தோடும் வர்ற, நான் இஸ்ரவேலின் தேவன் ஆபிரகாம் ஈசாக் யாக்கோபின் தேவனுடைய நாமத்துல வர்ற உன்னை எதிர்த்து போய் நின்னான் பாருங்க. ஒரே கல்லு, ஒரு நாய் அடிக்கிற மாதிரி ஒரு சின்ன கல்லுல அடிச்சு கதையை முடிச்சான். ஏன்? இவனுக்கும் அவ்வளோ பெரிய இராணுவம் ஒளிஞ்சு நின்று வேடிக்கை பார்க்குற இராணுவத்துக்கும் இவனுக்கு என்ன வித்தியாசம்? தாவீதுக்கு என்ன வித்தியாசம்? தாவீது வந்து இந்த வசனத்தில பழக்கம் உள்ளவனாயிருந்தான். அவன் சொல்றதுதான் வாசித்து பாருங்க. நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் எல்லாம் அவன் சொல்றதான். சங்கீதமும் புழுக வாசித்து பாருங்க. சங்கீதம் எல்லாம் கர்த்தருடைய வார்த்தையை போற்றுகிற வார்த்தைகள். அந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தைகள்? இப்படி வார்த்தைகள் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது என்று சொல்றான். தேனிலும் இனிமையானதா இருக்கிறதுன்னு சொல்றான் அவனுக்கு. இப்படி வார்த்தை வெள்ளியும் பொன்னையும் காட்டினால் அதை அதிகமாக நேசிக்கிறேன்னு சொல்றான், அதிகமாக நான் தேடுறேன்னு சொல்றான். அந்த வார்த்தைகளின் அருமையை உணர்ந்தவன் அவன். ஏன்னா கர்த்தர் சொன்னார் அப்படியே செய்வார் என்கிற ஒரு அறிவு அவனுக்கு இருந்தது. அதனால தான் அவன் அப்படி இருந்தான். அது இல்லாதனால தான் மற்ற அவ்வளோ இராணுவமும் ஒளிந்து கொண்டிருந்தது. ஏன்னா வசனத்திலே பழக்கம் இல்லாதவர்கள், கத்தி சண்டையில பழக்கம்.
ட்ரெஸ் எல்லாம் மாற்றுறதுல பழக்கம், பலத்தை உபயோகப்படுத்துறதுல பழக்கம். இன்றைக்கு விசுவாசிகள் நிறைய அப்படிதான் இருக்கிறாங்க. தங்களுடைய சுய பலத்திலும் தங்களுடைய சுய திறமையிலும் தங்களுடைய அறிவிலும் தங்களுடைய இதுலையும் அவர்கள் பழக்கம் உள்ளவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் வசனத்திலே பழக்கம் இல்லாதவர்களாக அநேக விசுவாசிகள் இன்றைக்கு இருக்கிறாங்க. நான் சொல்லுகிறேன், அதெல்லாம் கிடக்கட்டும், வசனத்திலே பழக்கம் உள்ளவர்களாக இருங்கள். வசனத்திலே பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் எந்த பிரச்சனையும் நாம் மேற்கொள்ள முடியும். அதே மாதிரி தான் பாருங்க, எலியா தீர்க்கதரிசி அவனுடைய காலத்தில் அது ஒரு விசுவாசம் இல்லாத சந்ததி, ஃபெய்த்லெஸ் ஜெனரேஷன். போய் பாகாலை வணங்கி அப்படி பின்மாற்றத்தில் போன மக்கள். இவன் ஒருத்தன் எந்திரிச்சு நிற்கிறான் பாருங்க அவன் மத்தியில். ஏன்னா அந்த வசனம் அவனுக்குள்ளே போயிடுச்சு. இந்த வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை அவன் வார்த்தையாக பார்க்குறான். இந்த வார்த்தை, வார்த்தையின் தேவன் உரைத்த வார்த்தைகள், இதெல்லாம் அப்படியே நிறைவேறும். அவர் வாக்கு மாறாதவர். அவ்வளவு பாகால் தீர்க்கதரிசியும் சேலஞ்ச் பண்ணுறான். சேலஞ்ச் பண்ணி கொண்டு வந்து அங்கே நிற்க வச்சு அவர்களும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாங்க. அவர்கள் தேவனை நோக்கி முறையிடுறாங்க, ஒன்றும் வர காணோம். இவன் சொல்கிறான், நான் கூப்பிடுறது இருக்கட்டும், முதல்ல எல்லாம் தண்ணியை ஊற்றி நிரப்புங்கன்ட்டான் முதல்ல. ஏன்னா அதே பத்திக்கிச்சின்னு யாரும் சொல்லக்கூடாது இல்லை. முதல்ல தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா ஃபுல்லாக வெட்டாக்கிட்டு பார்த்துருவோன்றான். அப்புறம் வானத்தில் இருந்து அக்கினி வந்து இறங்குகிறது, அதை பட்சித்து போட்டது. வானத்திலிருந்து அக்கினியை கொண்டாடுறான் பாருங்க. அதை கொண்டாந்து மட்டும் இல்லை, நானூறு பாகால் தீர்க்கதரிசிகளை கொன்று போட்டான். நானூறு பேரை வெட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்னு பாருங்க. விசுவாசம் இல்லாத ஒரு சந்ததியின் மத்தியிலே ஒரு பெரிய விசுவாச மனிதன். கடவுளுடைய வார்த்தை அவர் சொன்னா அப்படியே நடக்கும். அதனால எத்தனை பேர் ஆப்போசிட் சைடில் நின்னாலும் நான் இந்த சைடில் நிற்பேன்ற ஆள் அவன். இருக்கீங்களா? அதனால தான் பாருங்க, சும்மா வந்து எங்கள் வீட்டில் யாரும் எல்லாரும் எனக்கு எதிர்ப்பு பிரதர் இருந்துட்டு போகட்டுமே, அது ஏன் அதை பெருசாக நினைக்கிறீங்க? எல்லாம் எதிர்ப்பா நின்னாலும் அது ஒன்றும் பெரிய பலன் கிடையாது. இந்த வார்த்தை உங்களுக்கு பரலோகத்தையே உங்களுக்கு பேக்கப் பண்ண வைக்குது. இருக்கீங்களா? அதான் எலிசான் இன்னொரு தீர்க்கதரிசி, இவன்கிட்ட ட்ரெயின் ஆனவன் இன்னொருத்தர் தான் பாருங்க. அவன் ஏர் உழுதுட்டு இருந்தவன், அவன் அதெல்லாம் விட்டுட்டு இவர்கிட்ட வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு கடைசியில் அவன் எப்படி ஆனான் பாருங்க. இதே விசுவாசம் அவனுக்கும் ஒட்டிக்கிச்சு. அவனுடைய வேலைக்காரன் ஒரு நாள் வெளியே போய் பார்த்துட்டு வந்து சொல்றான், ஐயோ எஜமானே தீர்க்கதரிசியே, பெரிய குதிரைகளும் ரதங்களும் வந்து சீரிய தேசத்தின் இராணுவம் வந்து நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, போனோம் அவ்வளோதான் போச்சு, பொழைக்கவே முடியாது, உங்களை ஒரு ஆளை பிடிக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய இராணுவத்தையே சீரியா ராஜா அனுப்பிச்சு வச்சிருக்கிறாருன்றான். எலிசா உடனே மண்டிட்டு ஆண்டவரே காப்பாத்தும் அப்படின்னு இல்லை, உடனே சொல்றான், வாஸ்து பாருங்க, ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல வாஸ்து பாருங்க. அவன் சொல்லுகிறான், அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கலாம் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம், மிகவும் அதிகம்.
இருக்கீங்களா? எப்படி வருது பாருங்க. இது எங்க படிச்சான் இவன்? இவனுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எங்க இருந்து? அவர்களோடு இருக்கிறத பார்க்கலாம், நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அப்புறம் இவனுக்கு ஜெபம் பண்றான், ஆண்டவரே இவன் கண்களை திறந்துடணும், நான் பார்க்குற மாதிரி இவனும் பார்க்க வையும். அவன் கண்ணுக்கு முன்னால் என்ன இருக்குது? கடவுளுடைய வார்த்தை இருக்குது. அவன் என்ன நினைக்கிறான்? கடவுளுடைய மனுஷன் ஆபிரகாமின் உடன்படிக்கைக்கு சொந்தக்காரன். என்னை எதிர்க்கிறவர்களை கடவுளே எதிர்க்கிறார், என்னை பாய்க்கிறவர்கள் கர்த்தரை பாய்க்கிறார்கள். அதனால ஒரு மனுஷனை என்னை மேற்கொள்வதில்லை என்று அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு பார்க்குறான் பாருங்க. அதே மாதிரி ஒரு வரிசையை சொல்லிட்டே வரலாம். இந்த புஸ்தகம், இந்த புஸ்தகத்தை எழுத வச்சார் பாருங்க மோசேயை. எழுதி சொல்லிட்டாரு, யோசுவாவுக்கு சொல்லிட்டாரு. அதுதான் எல்லாருக்கும் நடைமுறை. இந்த புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதை யாரெல்லாம் அப்படியே கடைபிடித்தார்களோ, இந்த புஸ்தகத்தையே வாசித்து இதை எப்படி கையாளுறதுன்னு கற்றுக்கொண்டு, வார்த்தையும் தேவன் சொல்லிட்டாரு, அதனால பிரச்சனையை பெரிதாக்க மாட்டேன், நான் வார்த்தையை தான் பெருசாக்குவேன்ற ஆட்கள் எப்பவும் வெற்றி தான் பாருங்க. கிதியோன் ஒருத்தன் அவன் பாவம் பயந்து பயந்து அவன் தானியத்தை சேகரித்து ஒழிச்சிக்கிட்டு இருந்தான் பாருங்க, பெலிஸ்தீர்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக. அங்கே வந்து கர்த்தர் அவனுக்கு காட்சி அடிச்சு அவனோட பேசுறாரு, அவனை கொஞ்சம் சரி பண்றாரு. அவன் இப்போ விசுவாசிக்க ஆரம்பிக்கிறான். முந்நூறு பேரை வச்சு அத்தனை ஆயிரம் ஆயிரம் விரோதிகளை மடங்கடிக்கிறான். வெறும் முந்நூறு பேர். கிதியோனும் வெறும் முந்நூறு பேர், அவ்வளோதான். ஏனென்று சொன்னால் இந்த வார்த்தை, இந்த புஸ்தகம் உன் வாயிலே இருப்பதாக. பாருங்க, இந்த புஸ்தகம் வந்து அதுக்காக தான் மோசேட்ட என்ன சொன்னார், வெளியே வந்து கொஞ்சம் ஜனங்களை கொண்டாந்து விட்டாலும் இவங்க திரும்பி போயிடுவாங்க. அங்கே எத்தனை பேருக்கு தெரியும், வர்ற வழியிலேயே போகிறதுக்கு இருந்தாங்க. திருப்பி நிறைய பேர்லாம் சொன்னாங்க, இந்த ஆளை கல் எறிஞ்சு கொன்று போட்டு நாங்கள் திரும்பி அங்கே போயிடுவோம், அங்கே பெட்டர், அங்கே டெய்லி சிக்கனாவது கிடச்சது. கொஞ்சம் வெறும் ரெண்டு துண்டு தான் போட்டாங்க, இருந்தாலும் அது அதான் சாப்பிட்டோமே. ஒரு வாரத்துக்கு ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒரு நாள் போட்டாலும் அதாவது கிடைச்சது, இங்கே ஒன்றும் கிடையாது அப்படின்னு முறுமுறுத்த ஆட்கள் பாருங்க திரும்பி போயிருப்பாங்க. அதனால தான் சொல்றாரு, அழிஞ்சு போக போறான், அதனால எழுதி கையில் கொடுத்துரு. இது கையில் கொடுத்தினாதான் அந்த ஆபிரகாமின் தேவன் என்ன சொல்லி இருக்கிறார், அந்த வார்த்தைகள் அங்கே அச்சிடப்பட்டு கையில் கொடுக்கப்பட வேண்டும். கொடுத்த பிறகு அதை எடுத்து இவன் கண்களுக்கு முன்பால வைத்து ஒரு நாளும் மறந்து போகாதபடிக்கு இதையே அவன் பார்த்து கொண்டு இதை தியானித்து கொண்டு இருக்கட்டும். இந்த வார்த்தையின் தேவன் என்ன சொல்லியிருக்காருன்னு அதை பார்க்கட்டும். அப்ப நான் எதுக்கு வேதத்தை வாசிக்கிறேன்? இந்த தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தன் சொன்னது மட்டும் இல்லை, இந்த நவநாகரிக காலத்திலே அருமையா அச்சிட்டு அழகா இப்படி புஸ்தக வடிவில் கையில கொடுத்து விதவிதமா நம்ம வாங்கி பெருசா சின்னதா பாக்கெட்ல போடுற மாதிரிலாம் விற்கிறாங்க இப்போ. எல்லாத்தையும் வாங்கி வைத்து கொண்டு எப்பவுமே இந்த அருமையான வார்த்தைகளை, இந்த தேவாதி தேவன் உரைத்த அந்த மாறாத வாக்குத்தத்தங்களை, ரத்தத்தினால் முத்திரையிடப்பட்ட வார்த்தைகளை என் கண்ணுக்கு முன்னால வைத்து என் பிரச்சனையை பார்க்காமல், இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்களை காணாமல் நான் இதையே பார்த்து இதையே தியானித்துக் கொண்டிருந்து நான் வெற்றி அடையும்படியாதான் இதை எனக்கு கொடுத்திருக்கிறார். வசனத்திலே நான் பழக்கம் உள்ளவனாக வேணும். அப்ப பைபிள் எப்படி வாசிக்க போறீங்க?
உங்களை தான் கேட்குறேன். பைபிள் எப்படிங்க வாசிக்க போறீங்க? இன்னையிலேருந்து வேற மாதிரி வாசிக்கணும். எப்படி வாசிக்கணும்? வார்த்தையின் தேவன். எல்லாரும் சொல்லுங்க, வார்த்தையின் தேவன் வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ரத்தத்தினால் முத்திரையிடப்பட்டிருக்கிறது. அடுத்த வாரம் அதை காமிக்க போறேன், எப்படி ரத்தத்தினால் இதை முத்திரையிட்டிருக்கிறார், இயேசுவின் ரத்தத்தினால. இதனுடைய மேன்மையை இன்னும் கொஞ்சம் விளக்க போறேன் அடுத்த வாரம். அப்படி கொடுத்திருக்கிறார். ஆகவே இதுல நான் கவனம் செலுத்த போறேன். நான் எல்லாரும் சொல்லுங்க, இந்த வார்த்தை என் வாயை விட்டு பிரியாது, என் கண்களுக்கு முன்பாக எப்போதும் இதை வைத்திருப்பேன். என் பிரச்சனைகளை காட்டிலும் இதை நான் பெருசா எண்ணுகிறேன். எந்த ராட்சசனும் எந்த விரோதியும் எனக்கு எதிராக வெற்றி பெற முடியாது. எந்த சூழ்நிலையும் வியாதியும் தரித்திரமும் இந்த வாழ்க்கையின் பிரச்சனைகளும் என்னை ஒருபோதும் வெல்ல முடியாது. நான் வென்று விட்டேன் என்று தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தனே தம்முடைய வாயினாலே சொல்லிவிட்டார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று நான் சொல்லுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. ஆகவே நான் பயப்பட மாட்டேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான், கர்த்தர் எனக்கு சகாயர் என்று நான் காலையும் மாலையும் எந்நேரமும் சொல்லிக் கொண்டே இருப்பேன். பயப்பட மாட்டேன், அசைக்கப்படாதிருப்பேன், பயப்படாதிருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் இந்த வார்த்தை சொல்லுகிறதை அப்படியே நிறைவேற்றும். அப்படிதான் படிக்கணும் டெய்லி. அப்படிதான் இதை படிக்கணும். வேற விதமா படிக்கக்கூடாது. இதுக்கு ரெண்டு வசனம் காமிக்கிறேன் நான், அதுக்கு ரெண்டு வசனம் காமிக்கிறேன், அப்படி இல்லை. எப்படி படிக்கணும்? அவர் சொல்லிட்டார், என்ன சொல்லியிருக்கிறார். இப்போ பாருங்க, இப்போ என்ன சொல்லியிருக்காருன்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது. இப்போ இப்போ உடனே போய் படிக்கலாமான்னு இருக்கீங்க சிலர்லாம். உடனே போய் உட்காந்துட வேண்டியதுதான். படிக்கும்போதே எப்படி படிக்கணும்? இந்த கர்த்தாதி கர்த்தன் என்ன சொல்லியிருக்கிறார், அவருடைய வார்த்தை எடுத்து என் இருதயத்தில் வைத்து நான் ஆராதிக்க போகிறேன். சும்மா இங்கே கும்பிட போகிறதில்லை, இருதயத்தில் வைத்து அதை பெருசாக எண்ண போகிறேன். அதை என் வாயில சொல்ல போகிறேன், அதை பாட்டாக பாட போகிறேன், அதை என் வாயினால் அறிக்கை செய்ய போகிறேன். அது செய்தீர்கள் என்று சொன்னால் இந்த வார்த்தையின் வல்லமை உங்களுடைய வாழ்க்கையின் வல்லமையாக இருக்கும்.